அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல்.
நியத்து வைத்தாலே துஆக்களுக்கான பதிலினை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான அமலினை இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்வோம். இதில் ஒரு சூறாவினையே கூறப்போகின்றேன். அதாவது இந்த சூரா எம்முடைய வாழ்க்கையில் அதிசயங்களை ஏற்படுத்தி தரக்கூடியது. இன்னும் இதை ஓதுபவரின் துஆக்கள் கபூலாக்கப்படுகின்றது. சுருக்கமாக சொல்லப்போனால் எவரையுமே ஏமாற்றாத சூறாவாகும். இதை ஓதக்கூடிய எல்லோருக்குமே உதவியை கொடுப்பான். அப்படிப்பட்ட ஒரு சூறாவாக மற்றும் நல்ல பலனை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சூறாவாக இது காணப்படுகின்றது. இதனை தினமும் பத்து நாட்களுக்கு ஒரு நாளைக்கு நூறு முறை ஓதுவதாக நியத்து வைத்துக் கொள்ளலாம். சந்தோஷத்தில் வரக்கூடிய அழுகையினை நீங்கள் உங்கள் வாழ்நாளில் காணக்கூடியதாக இருக்கும். தினமும் நூறு முறை ஓதுவதாக நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது உங்களுடைய வாழ்நாளில் நடக்காது என நீங்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தேவையொன்றை நியத்து வைத்து ஓதுங்கள். அதாவது வாழ்க்கையிலுள்ள மிகப்பெரிய பிரச்சனையில் இருந்து வெளியே வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு தேவையை இவ்வாறு செய்து அல்லாஹ்விடம் கையேந்துங்கள். உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய மிகப்பெரிய தேவையை குறித்து நீங்கள் நியத்து வையுங்கள். குடும்பத்தில் உள்ள பெரிய பிரச்சினை நீங்க வேண்டும் என்றாலோ, கடனை கொடுத்து முடிப்பதற்கான ஒரு நல்ல வழி கிடைக்க வேண்டும் என நினைத்தாலோ, அல்லது கணவன் மனைவிக்கு இடையில் உள்ள பிரச்சினைகள் நீங்க வேண்டும், அன்பு அதிகரிக்க வேண்டும், இன்னும் விரும்பிய ஒருவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என நினைத்தாலோ, மேலும் செல்வம் அதிகரிக்க வேண்டும், இன்னும் கண்ணியத்துடனும் செல்வாக்குடனும் வாழ வேண்டும், குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என பெரிய பெரிய தேவைகளுக்காக நீங்கள் நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சூறாவினை ஒரே இருப்பிலேயே ஆயிரம் முறை ஓத முடியும்.
ஆனால் இதனை நாம் பத்து நாட்களுக்கு தொடர்ந்து ஒன்றையே கேட்டுக்கொண்டு இருக்கும் போது நிச்சயமாக அல்லாஹ் கைவிட மாட்டான். எவருக்குமே இதனை ஓதி பலன் கிடைக்கவில்லை என்று சொல்லவே முடியாது. இதனை நீங்கள் நம்பிக்கையுடன் ஓதுங்கள். இந்த சூரா எதுவெனில் அதுவே சூரா நஸ்ர் ஆகும். உதவி செய்யக்கூடிய சூரா. நம் அனைவருக்குமே நிச்சயமாக பதில் கிடைக்கக்கூடிய ஒரு சூறாவாகும். இந்த சூறாவினை இன்ஷா அல்லாஹ் பத்து நாட்களுக்கு ஓதுவதாக நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பதிவினை கேட்பதற்கே நீங்கள் பாக்கியவான்களாக இருக்க வேண்டும். இதனை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் ஒரே இருப்பிலிருந்து நூறு முறை நீங்கள் ஓத வேண்டும். ஆனால் தொடர்ந்து பத்து நாட்களுக்கு ஓத வேண்டும். ஒரு நாளை கூட தவறவிடக்கூடாது. இன்னும் தொடர்ந்து அல்லாஹ்விடத்தில் வலியுறுத்தி கேளுங்கள். பெரிய தேவைகளை இதன் மூலமாக நிறைவேற்றப்படக்கூடியதாக இருக்கும். யாரேனும் இதை ஓதிய பிறகும் பலன் கிடைக்கவில்லை எனில் நீங்கள் ஏதாவது தவறு செய்திருப்பீர்கள். அதாவது ஐவேளை தொழுகையை விட்டு இருப்பீர்கள், அல்லாஹ்வை நம்பாமல் இருந்திருப்பீர்கள். இன்னும் இந்த சூறாவினை குறித்து கண்ணியமில்லாமல் இருந்திருப்பீர்கள். இந்த சூறாவினை ஓதுவதனால் என்ன கிடைத்துவிடப் போகின்றது என்று அலட்சியத்தில் இருந்து இருப்பீர்கள். எனவே உங்களுடைய தவறுகளை மாற்றிக்கொண்டு ஐவேளை தொழுகையையும் முறையாக தொழுது இந்த சூறாவினையும் ஓதி பிறகு அல்லாஹ்விடம் கையேந்தினால் எல்லா தேவைகளையுமே அல்லாஹ் நிறைவேற்றித் தருவான். மேலும் இந்த சூறாவினை தினம்தோறும் உங்கள் வாழ்நாளில் ஒவ்வொரு தொழுகைக்கும் பிறகும் பத்து முறை ஓதி வந்தால் மன நிம்மதியை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அதன் மூலம் இரண்டு தொழுகைக்கு இடையில் எத்தனையோ தேவைகள் இருக்கும், அவைகளை இதனூடாக நிறைவேற்றிக் கொள்ள முடியுமாக இருக்கும். இன்னும் யாரேனும் தேவைகள் நிறைவேற்றப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால் சூரா நஸ்ரை ஓதுங்கள் என்று கூறுங்கள். பெரிய தேவைகள் இருப்பவர்களுக்கு இதை ஓதுவதற்கு பரிந்துரை செய்யுங்கள். அல்லாஹ்வின் உதவியினை நேரடியாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு சூறாவாக இது காணப்படுகின்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்தான சூறாவினை நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். நம்பிக்கையுடன் ஓதுவதே இதில் முக்கியம். மகிழ்ச்சியுடன் இது எனக்கு கிடைத்துவிடும் என்று நம்பிக்கையுடன் இதை ஆரம்பியுங்கள். இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக உங்களுடைய சந்தோஷம் வெற்றியளிக்கக்கூடியதாக மாறும். மேலும் இந்த சூறாவினை ஓதுவதன் மூலமாக இன்னும் பல சிறப்புகள் கிடைக்கின்றது. இதனால் நாம் இந்த சூறாவினை ஆயிரம் தடவைகள் ஓதுவதன் மூலமாக நாம் ஏகப்பட்ட நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியவாறு இருக்கும். இதன் மூலம் ஏகப்பட்ட நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள முடியுமாக இருப்பதுடன் அல்லாஹ்வின் உதவியையும் பெற்றுக்கொள்ள முடியுமாக இருக்கும். எனவே இந்த மகத்தான சூறாவை ஓதி அதனுடைய சிறப்பான பலன்களையும் நாம் அடைந்து கொள்ள வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆமீன் என்று கூறுங்கள்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.